தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம் பிடித்திருக்கின்றன.
தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு காதில் ஏற்பட்ட நோய் தொற்று மருந்துகள் மூலம் சரி செய்ய முடியாத நிலையில் இன்று காலை டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவர்கள் தலைமையிலான மருத்துவ குழுவினரால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. தற்போது நலமாக இருக்கிறார் என்றும் சில நாட்களுக்கு அவருடன் யாரும் நேரில் சந்திக்கவோ தொலைபேசியிலோ தொடர்பு கொள்ள வேண்டாம் என்றும் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்கள் இன்று அறிக்கை விடுத்துள்ளார். மேலும் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை மருத்துவமனையிலிருந்து அண்மையில் வீடு திரும்பிய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார்.
தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட வேண்டிய முக்கிய திட்டப்பணிகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்த மனுவினை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் அளித்தது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட சமூக வலைத்தள பதிவு வெளிவந்திருக்கிறது இன்றைய விடுதலையில். தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்விக்கான நிதி, ஏழை நடுத்தர மக்களின் போக்குவரத்திற்காக ரயில் திட்டங்கள், மீனவர்களின் வாழ்வாதாரம், சேலம் பாதுகாப்பு தொழிற்பூங்கா ஆகியவற்றை வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளோம். மக்களின் உணர்வுகளுக்கும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மதிப்பளித்து உரிய தீர்வினை பிரதமர் வழங்குவார் என்று நம்புகிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
சென்னை பெரம்பூரில் உள்ள மாதா சிலையின் அருகே உள்ள உண்டியலை உடைத்து பணத்தை திருடிய நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
இன்றைய தலையங்கம் பிஜேபி ஆட்சியில் சமூக நீதிக்கு மரணக்குழி என்று தலைப்பிடப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கை, விஸ்வகர்ம யோஜனா, மும்மொழிக் கொள்கை என்று கடந்த பதினோரு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக சமூக நீதிக்கு எதிரான போக்கில் செயல்படும் அரசினுடைய சமூக நீதிக்கு எதிரான கொள்கைகளில் மிக முக்கியமானதாக ஒன்றிய அரசு பல்கலைக்கழகங்களில் சமூக நீதி அடிப்படையில் பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாததை குறித்து விரிவாக விளக்கியுள்ளது.
கல்வி நிறுவனங்களில் மாணவர்கள் தற்கொலை தொடர்பான வழக்கில் மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்களை பிரிப்பதற்கு தடை விதித்த உச்சநீதிமன்றம், மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கல்வி நிறுவனம்தான் தார்மீக பொறுப்பு என்ற எச்சரிக்கை வழிகாட்டுதல்களை வெளியிட்டிருக்கிறது.
மேற்கு வங்கத்தில் பாஷா ஆந்தோலன் என்னும் பெயரில் மொழி இயக்கத்தை நேற்று மம்தா பானர்ஜி அவர்கள் தொடங்கினார். பாஜக ஆளும் மாநிலங்களில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த மக்களை வங்கதேசத்தவர் என்று குற்றம் சாட்டி சிறையில் அடைப்பதை கண்டித்து அவர் இந்த இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார்.
மகாராட்டிராவில் பதினாலாயிரம் ஆண்கள் போலி ஆவணங்கள் மூலமாக லட்கி பகின் யோஜனா பணத்தை பெறுவதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை நடத்திய தணிக்கையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆன்லைன் படிவங்கள் மூலமாக பெண்களாக பதிவு செய்து ஆண்கள் பெரிய அளவிலான முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளது அம்பலமாகியிருக்கிறது.
வெளிநாட்டு சிறைகளில் பத்தாயிரத்தி ஐநூறு இந்தியர்கள் வாடுவதாக நாடாளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் அளித்த பதிலின் மூலம் தெரிய வந்துள்ளது.
தமிழ்நாடு முழுவதும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கான கலை திருவிழா போட்டிகள் வரும் ஆகஸ்ட் நாலு முதல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அறிவித்திருக்கிறது.
சாலையில் சுற்றித் திரிந்த ஆயிரத்தி அறுபத்தி மூணு மாடுகள் பிடிபட்டன என்றும் அவற்றின் உரிமையாளர்களிடமிருந்து எழுபத்தோரு லட்சம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
அடுத்த ஆண்டு பிப்ரவரி முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு வெளிச்சந்தையில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்வதாக தமிழ்நாடு மின்வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது.
குழந்தைகளிடம் அதிக நேரம் அலைபேசி பயன்படுத்த தருவதால் அவர்களுக்கு பல்வேறு பாதிப்புகள், அபாயங்கள் ஏற்படுவதாக Journal of Human Development and Capabilities நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகளில் இருபது லட்சம் பேரிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் இதன் மூலம் அதிக நேரம் அலைபேசி பயன்படுத்தும் குழந்தைகள் ஏராளமானோர் தற்கொலை முயற்சி, சமூக விலக்கம், அதீத கோபம் உள்ளிட்ட தீவிர மனநல பிரச்சனைகளுக்கு உள்ளாவதாக தெரிய வந்துள்ளது.
பாமக அதிமுக பலமாக உள்ள தருமபுரி நல்லம்பள்ளி ஒன்றியத்திலிருந்து புதிதாக ஐநூறு பேரை திமுகவில் இணைத்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மாற்றுக் கட்சியினர் முன்னூறு பேர் திமுகவில் இணைந்த நிலையில் இது பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
மலேசியாவில் பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பதவி விலக கோரி பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் கோலாலம்பூரில் நேற்று நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அவர் பதவி விலக வேண்டும் என்று முழக்கமிட்டனர்.
காசா பகுதியில் இஸ்ரேல் அறிவித்துள்ள புதிய தற்காலிக சண்டை நிறுத்தத்தை பயன்படுத்தி பட்டினியால் வாடும் இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்களை இயன்றவரை சென்றடைய ஐக்கிய நாடுகள் சபை தீவிரமாக முயன்று வருகிறது.
உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் புகழ்பெற்ற கோயிலான மானசாதேவி கோயிலில் நேற்று ஏற்பட்ட நெரிசல் காரணமாக ஆறு பேர் உயிரிழந்தனர், இருபத்தைந்து பேருக்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த ஆண்டில் மட்டும் பல்வேறு இடங்களில் கோயில் திருவிழாக்களில் நடைபெற்ற நெரிசலில் மட்டும் சுமார் முன்னூறு பேருக்கு மேல் உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் மிகப்பெரிய மென்பொருள் சேவை நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் தனது ஊழியர்கள் பனிரெண்டாயிரம் பேரை பணி நீக்கம் செய்து அதிர்ச்சியூட்டும் செய்தியை அறிவித்திருக்கிறது.
நாட்டில் கடைசி குடிமகனுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்றும் உரிமைகளை பற்றி மக்களுக்கு தெரியாவிட்டால் அந்த உரிமைகளால் எந்த பயனும் இல்லை என்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
வழக்குரைஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிரான நீதிபதியின் அச்சுறுத்தலை தடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
கல்லணையில் வரும் செப்டம்பரில் திராவிட பண்பாட்டு பாதுகாப்பு மாநாடு மற்றும் கல்லணை தந்த கரிகால் சோழன் விழா ஆகியவை நடைபெறும் என்றும் வரலாற்று அறிஞர்களும் பண்பாட்டு போராளிகளும் இதில் கலந்து கொள்வார்கள் என்றும் dravidar kazhagam தெரிவித்துள்ளது. தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.
வழக்குரைஞர் வாஞ்சிநாதன் மீது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் தொடுத்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கைவிட வேண்டுமென வலியுறுத்தி தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட நீதிமன்றங்களின் முன்பாக வழக்குரைஞர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இன்று காலை நடைபெற்றுள்ளன. சென்னையில் உயர்நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக இன்று காலை நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்கள் பங்கேற்று கண்டன உரையாற்றினார்.
இதே பிரச்சனைக்காக சென்னை உயர்நீதிமன்றம் அருகில் மக்கள் அதிகாரம் சார்பில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் dravidar kazhagam பங்கேற்றது. திராவிடர் கழகத்தின் பொருளாளர் வி குமரேசன், துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் மற்றும் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சோ சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதுபோன்ற ஏராளமான செய்திகள், முக்கிய கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், நேர்காணல்கள், உரைகள் மற்றும் திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.